சென்னையில் உள்ள அனைத்து வாடகை வீட்டு உரிமையாளருக்கும் இந்த வீடியோ பதிவு சமர்ப்பணம்.
வீட்டு ஓனரே சரணம், குடியிருப்பு சங்கமே சரணம், ஏரியா கவுன்சிலரே சரணம். அகர முதல எழுத்தெல்லாம் வீட்டு ஓனர் தானே பகவான் நமக்கு. கற்க கசடற கற்ற பின் தன்மானம் அனைத்தும் அடகு வைக்க வீட்டு ஓனருக்கு. தாம்பரம், குரோம்பேட்டை, அடையாறு, பெசன்ட் நகர், நந்தனம், டி நகர், KK நகர், நெசப்பாக்கம், ராமாபுரம், சரணம் சரணம் உனக்கு. என்னண்ணா ஆச்சு? எதுக்கு எல்லாத்தையும் எடுத்து வெளியே வச்சிருக்கீங்க?
பெரிய ஃபேமிலி ஃப்ரெண்டு சொன்ன போலீஸ் வந்துட்டு போகுது. ஆ? பெரிய ஃப்ராடா இருப்ப போலுது நீ.
ஃப்ராடா? யார் ஃப்ராடு?
நீதான்.
உன் வீட்டில் இதுக்கு முன்னாடி குடியிருந்த தூக்கு போட்டு செத்தானே, அது என்கிட்ட சொன்னியா நீ? ஃப்ராடு நீ தான் என் ஃப்ராடு ஃப்ராடு.
பாத்தியா எப்படி பேசுற? ஆ? வாடகை விடாதேன்னு சொன்னேன்ல, வந்த முதல்ல ஊமை மாதிரி இருந்துட்டு இப்ப பாரு எப்படி
வீடு வாடகைக்கு கேட்டு போகும்போது தான் வீட்டு ஓனர் போடுற கண்டிஷனை பார்த்தா நம்ம சொந்த நாட்டிலே அகதிகளாக இருக்கிறோம் அப்படின்னு சந்தேகம் இருக்குது. 10,000 ரூபாய் வாடகை, 10 மாதம் அட்வான்ஸ், கரண்ட்டுக்கு தனியாக, தண்ணிக்கு தனியாக, 11 மாதம் அக்ரிமெண்ட், சவத்தில் ஆணி அடிக்கக்கூடாது, 10 மணிக்கு கேட்டை பூட்டிடுவோம், அசைவம் சாப்பிடக்கூடாது, டிவி சவுண்டு கம்மியாக இருக்கணும், தண்ணி காலையில் 1 மணி நேரம், சாயந்தரம் 1 மணி நேரம் தான் வரும், சொந்தக்காரங்க ராத்திரி வீட்டில் தங்கக்கூடாது, உங்கள் குழந்தைங்க மாடியில் விளையாடக்கூடாது, புருஷன் பொண்டாட்டி ஒரு குழந்தை தான் இருக்கணும், 2-3 குழந்தைங்க இருந்தால் வீடு கிடையாது.
அப்பா.
பெரிய மனுஷன்.
இப்போ அது புரிஞ்சுதா?
மா, தரித்திரம் பிடிச்ச மாதிரி நாலு செவத்தை கட்டி வச்சுக்கிட்டு என்னமோ பெரிய கோட்டையை கட்டி வாடகை கொடுத்த மாதிரி பெரிய ஃபீலை கொடுக்குற. ஏன் ஏய், என் ஊரில் என் இடத்துல நான் வச்சிருந்த வைக்கப்பொருள் இருக்குல்ல, அதில் கால்வாசி குறையாதியா உன் வீடு. எனக்கு இருந்த இடம் எவ்வளோ தெரியுமா? 6 ஏக்கர். ஒரு ஏக்கருக்கு எத்தனை சென்ட்டு? ஒரு ஏக்கருக்கு 100 சென்ட், 6 ஏக்கருக்கு 600 சென்ட். அதில் 800 வீடு கட்டலாம். மிச்சம் இருக்கிற இடத்துல ஒரு குளமே வெட்டலாம். அது உனக்கு தெரியுமா உனக்கு?
கட்ட வேண்டியதானே, கட்டி வாடகை விட வேண்டியதானே. உங்க ஊர்ல பொழக்க வழி இல்லாம தானே இங்க வந்த.
டாய்லெட் சுத்தமாக வச்சுக்கணும், பாத்ரூம் நீட்டாக இருக்கணும், டைல்ஸில் உப்பு கரை படிக்கக்கூடாது, நம்ம தலையில் எண்ணெய் தேய்க்கக்கூடாது, அப்படி தேய்ச்சிங்கன்னா அந்த எண்ணெய் தலையோட சுவரில் சாயக்கூடாது. சுத்த சுகாதாரம் பற்றி நமக்கு கிளாஸ் எடுப்பாங்க. நம்ம வீட்டு பிள்ளைங்க ஹவுஸ் ஓனருக்கு சர்வீஸ் பண்ணணும், கரண்ட் பில் கட்டிட்டு வா, ரேஷன் கடைக்கு போயிட்டு வா, மளிகை கடைக்கு போயிட்டு வா, 2 வீலர் இருந்தால் இரவல் கேட்பாங்க, 4 வீலர் இருந்தால் இரவல் கேட்பாங்க. இதெல்லாம் செய்யணும். அப்படி செய்யலைன்னா உங்களை மென்டல் டார்ச்சர் கொடுப்பாங்க.
உழைக்க வழி இல்லாமல் வந்தவங்கிட்ட இப்படி வழிப்பறி பண்றீங்களாமா, அது நியாயமாமா? ஏன் ஐயோ, அதான் வாடகை வாங்குறல்ல, அதானே கரண்ட் பில் தனியாக 8 ரூபா.
கீழே இருந்து மேல வந்து ஒயர் வலிக்கிற மாதிரி யார் வாடகை கொடுக்குறது?
வீடு வாடகை கொடுத்தாந்தா கீழே இருந்து வயிறு வலிச்சு மேலே ஒன்றும் ஃபேனு மாட்டணும், பல்பு மாட்டணும், மோட்ரு போட்டு தண்ணி வர வைக்கணும், இதெல்லாம் சேர்ந்தா தானே வீடு. ஏயா விளக்கென்ன, அதுக்கு தானே நீ வாடகை வாங்க முடியும்.
என் புருஷன் இப்படி பேசுற, ஏன்யா இப்படி சில மாதிரி நின்னுட்டு இருக்க?
அப்பார், நாங்கெல்லாம் இருக்க இடம்லாம் இங்கே வரல, ஊரில் ராஜா மாதிரி வாழ்ந்தவங்க, புரியுதா? பிச்சைக்கார பசங்களா, பொறிக்கிட்டு போங்கடா.
ஒரு சில வீட்டில் வந்து வீட்டை காலி பண்ணால் நீங்களாக தானே காலி பண்ணுறீங்க, அதனால் எனக்கு வேறு பார்ட்டி புதுசாக குடி வந்தால் தான் நான் வந்து உங்களோட அட்வான்ஸை தர முடியும் அப்படின்னு அட்வான்ஸை கொடுக்க மாட்டாங்க, இழுத்து அடிப்பாங்க. ஒரு 4-5 மாதம் ஆகிடும் நம்ம கொடுத்த அட்வான்ஸை திரும்பி வாங்குறதுக்கு. இன்னும் சில வீட்டுக்காரங்கெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன், சென்னை ராமாபுரத்தில் அப்படி தான் அந்த ஆளோட பொண்டாட்டி வேறு எவனோட ஓடி போயிட்டா. இவர் வந்து அனாதை இல்லத்துலேருந்து ஒரு பொம்பளையை கல்யாணம் பண்ணிட்டு வந்தார். அந்த அம்மா வந்து ரொம்ப கொடூர மனப்பான்மை கொண்டவங்க. வீட்டில் குடியிருந்தவங்களை அந்த பாடுபடுத்தும். அதாவது பரம்பரை பணக்காரனும் அப்படி தான் இருக்கான், பாதியில் வந்த பணக்காரங்களும் அப்படி தான் இருக்காங்க. அதே மாதிரி இன்னொன்று சென்னை குரோம்பேட்டையில் அப்படி தான் அவரோட ஒய்ஃப் வந்து இறந்துட்டாங்க. அப்போ அவருக்கு வந்து 2 பசங்க இருந்தாங்க. ஒரு பையனுக்கு 15 வயசு, இன்னொரு பையனுக்கு 12 வயசு. அப்படி இருக்கும்போது இதே மாதிரி அவர் அனாதை இல்லத்திலேருந்து ஒரு பொம்பளையை கல்யாணம் பண்ணிட்டு வந்தார். அந்த அம்மா வந்து எம்மதமும் சம்மதம், ஜாதி மதம்லாம் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு பேச்சு வந்து நல்லா வக்கனையாக பேசுவாங்க. ஆனால் அவங்க வீட்டில் குடியிருந்தவங்க வந்து படாத பாடுபடுத்துவாங்க. என்ன அப்படின்னா, இவங்க வீட்டில் கெட்டு போன பொருளெல்லாம் வந்து குப்பையில் எறியாமல் அவங்க குடியிருக்கிறவங்களுக்கு சாப்பிட கொடுப்பாங்க. உதாரணமாக ஐஸ்கிரீம் செஞ்சுருக்காங்க அன்றைக்கி, அது சரியாக வரல. அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த ஐஸ்கிரீமை தூக்கி குப்பையில் போடாமல் இவங்கக்கிட்ட கொடுத்துருக்காங்க. இவங்க அதை பார்த்துட்டு அவங்க முன்னாடி சரிங்க நாங்கள் அப்புறமா சாப்பிட்றோன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு தெரியாமல் அந்த ஐஸ்கிரீம் வந்து குப்பையில் போட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க மாடியில் இருந்தாங்க, பக்கத்துலேயே வந்து கொஞ்சம் இடம் இருந்தது. அப்போ அந்த இடத்துல வீடு கட்ட ஆரம்பித்தாங்க. இவர் வந்து வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தார். இவங்களோட ஒய்ஃபும் வந்து வேலைக்கு போயிட்டு வந்திருந்தாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டு மாடிக்கு போகிற வழி அந்த படியை வந்து பாதி இடிச்சிட்டாங்க, மீதி பாதி படி அப்படியே இருக்குது. அதாவது இவங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும், இல்லை காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லணும். எந்த வித முன்னறிவிப்பும் சொல்லாமல் படியை வந்து பாதியிலே இடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இவரோட மனைவி வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு இவர் அவசர அவசரமாக அடுத்த நாள் வந்து வீட்டை காலி பண்ணி தன்னோட அம்மா வீட்டில் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 மாதம் ஆச்சு வேறு வீடு பிடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து அவரோட மனைவியை வர வச்சிருக்காரு. இந்த மாதிரி திடீர் திடீர்னு சைக்கோக்களாக மாறும் வந்து சைக்கோ ஹவுஸ் ஓனர் தான் சென்னையில் மட்டும் இல்லை, கிராமத்துலேயும் அப்படி தான் இருக்குது. கிராமத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இது வேறு மாதிரி இருக்குது. சென்னையில் வந்து பொருளாதாரம் இல்லைன்னா ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. அதாவது ஃபைனான்சியலாக ரொம்ப பேக்ரவுண்டு வந்து நல்லா சவுண்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து பணிஞ்சு பேசுவாங்க. இங்கே கிராமப்புறத்தில் எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜாதியை வச்சு ட்ரீட் பண்ணுவாங்க. அவங்க ஜாதிக்காரங்களாக இருந்தால் ரொம்ப மரியாதையாக நடத்துவாங்க, வேறு ஜாதிக்காரங்களாக இருந்தால் மரியாதை குறைவாக நடத்துவாங்க. அது மாதிரி தமிழ்நாட்டில் எல்லா இடங்கள்லையுமே வந்து சைக்கோ ஹவுஸ் ஓனர் தான் அதிகமாக இருக்காங்க. வீட்டு ஓனருக்கு ஹாய் ஹலோ வந்தனம் நமஸ்காரம் வணக்கம் தினம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஒரு நாள் செய்யலைனா கூட உங்களுக்கு ஆப்பு ரெடியாக இருக்குது. மன்னரை புகழ்ந்து பாடும் புலவர் மாதிரி அப்பப்போ இவங்களை புகழ்ந்து பாடிட்டே இருக்கணும். அரசு ஊழியரே ஆனாலும் வாடகை வீட்டுக்கு போனால் கொத்தடிமை தான். வாசல் தெளித்து கோலம் போடணும். இதில் வீட்டு ஓனர் முறையும் நாம தான் செய்யணும். இது போதாதுன்னு ஓனர் வீட்டு வாசல்லையும் கோலம் போடணும். இதுக்கு முன்னாடி இருந்த 1-2 ஜால்ரா கோஷ்டிங்க அந்த வேலையை பார்த்து வச்சுருப்பாங்க. அதை நம்ம வீட்டு பெண்கள்கிட்ட எதிர்பார்ப்பாங்க. இந்த மாதிரி துன்பம் துயரம் எல்லாம் படும்போது நம்மளை விட பறவைகள் விலங்குகள் எல்லாம் எவ்வளவோ பரவாயில்லன்னு தோணும். நமக்கெல்லாம் ஞானம் வரணும்னா ஏதாவது ஒரு வீட்டில் வாடகைக்கு இருக்கணும். இப்படி துன்பப்பட்டு துயரப்பட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகி அந்த வீட்டை விட்டு காலி பண்ணி வேற வீட்டுக்கு போகும்போது ஜெயிலிருந்து ரிலீஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும் பாருங்க.
நம்ம காதுல வண்டுகள் ரீங்காரம் இடுற சத்தம்லாம் கேட்கும். அட பூ பூக்குற சத்தம் கூட கேட்குங்க. நம்ம கண்ணில் படுற எல்லாமே துவைச்சி காய போட்டு அயன் பண்ணி சலவைக்கு போட்ட துணி மாதிரி வெள்ளை வெள்ளையர்னு ரொம்ப அழகாக தெரியும். அன்னைக்கு தான் நம்ம சாப்பிட்ற சாப்பாடே உடம்புல ஒட்டும். பொதுவாக வந்து சென்னை மக்கள்கிட்ட ஒரு கருத்து என்ன அப்படின்னா, இன்றைக்கெல்லாம் வந்து ஃப்ளாட் வாங்கணும், சென்னையில் வாங்கணும் அப்படின்னா 60 லட்சம் இல்லாமல் ஒரு ஃப்ளாட் வாங்க முடியாது. தனியாக இடம்லாம் வாங்கி வீடு கட்ட முடியாது. ஃப்ளாட்டே 60 லட்சம் வருது, தனியாக இடம் வாங்கி வீடு கட்டினா கோடியை தாண்டும். அதனால் வாடகைக்கு இருக்குது தான் நல்லது அப்படின்வாங்க. என்னோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, கொஞ்சம் அவுட்டராக போயிட்டு 1 சென்ட் 2 சென்ட் வாங்கிட்டு ஒரு ஓலை குடிசை போட்டு கூட இருந்துக்கலாம். இந்த மாதிரி நாதாரிங்க வீட்டில் இருந்து கஷ்டப்படுறதை விட ஓலை வீட்டில் இல்லை குடிசை வீட்டில் இருந்து எலி வேலையானாலும் தனி வேலை வேணும். அதுதான் என்னோட கருத்து. அதனால் வந்து கொஞ்சம் அவுட்டராக போகிறது நல்லது. எங்கேயே உள்ளேயே இருக்கணும், எனக்கு சென்னை உள்ளேயே இருக்கணும், எனக்கு வந்து டி நகர், கோடம்பாக்கம், வடபழனி இந்த ஏரியா சரௌண்டிங்லேயே இருக்கணும் அப்படின்னு நினைக்காம கொஞ்சம் அவுட்டராக போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லா விதத்திலும் நல்லதாக அமையும்.